Sponsor by Buymote e shopping. Friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்பது சிறுத்தை. இது பொதுவாக அடர்ந்த காடுகளில் தான் இந்த சிறுத்தைகள் காணப்படும். இதை இப்படி வீடியோ எடுப்பதற்கு நான் காடுகளில் உள்ள சிறுத்தையை இந்த மாதிரி நம்ம வீடியோ எடுக்க வாய்ப்பு கம்மி. ஏனென்றால் அது மறைந்து வாழக்கூடியது. இப்பொழுது அது ஓய்வு எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. அதற்கு பசியாக இருக்கக்கூடிய வேளைகள் தான் அது மற்ற விலங்குகளை வேட்டையாடி உணவு உண்ணும். இது பூனை உருவத்தில் ஒத்துப்போயிருக்கும். இதனுடைய வேட்டையாடும் எதை பார்த்தாலும் கூர்மையான பார்வையோடு பார்க்கும் திறன் கொண்டது. மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கினம் சிறுத்தை. அதனுடைய வேகம் 36 கிலோமீட்டர் வேகத்திலிருந்து 58 கிலோமீட்டர் வேகம் வரை காணப்படும். அதனுடைய தோலில் கரும்புள்ளிகள் நெருக்கமாக காணப்படும். இதன் சிறுத்தையோட அடையாளங்கள். சிறுத்தை கரும் சிறுத்தை, கருப்பு நிறத்தில் உள்ளவை கருஞ்சிறுத்தை. காடுகளில் உள்ள மான் போன்ற மற்ற விலங்குகளை வேட்டையாடி பிடித்து உண்ணும். ஆடுகள், மாடு இந்த மாதிரி உண்ணிகள் எல்லாத்தையும் வேட்டையாடி உண்ணக்கூடியது சிறுத்தை. அது பெரும்பாலும் இரவு நேரங்கள், காலை நேரங்கள், வெயில் நேரங்களில் வேட்டையாடாது. மறைந்திருந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுமையாக பாருங்கள்.